இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ஒரு மனசு எப்பயுமே இருக்கும், எப்பயும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிறருக்கு பாடுபடக்கூடியதாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அதில் தான் அவங்களுக்கு அதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. மற்றவங்களுக்காக யோசித்து, மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து, மற்றவங்களுடைய எல்லாவித செயல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கன்னிராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காலமாக தான் இருக்குது. மற்றவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களும் நீங்கள் மட்டும்தான். கன்னிராசியை பொறுத்த வரையிலும் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா முழுமையாக மாறி வரக்கூடிய காலங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். பணம், குடும்பம், உங்களுடைய சொல்லு, மரியாதை எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. அதனால் இந்த கொஞ்சம் சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கிறது நல்லாதான காலம் இது. நீங்கள் பேசினாலே நிறைய பேருக்கு நல்லது நடக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால் உங்களுடைய பேச்சுக்கு அந்த இடத்தில் மரியாதை கிடைக்கும். சிலருக்கு பண வரவு வேணால் கொஞ்சம் தாமதம் ஆகக்கூடியதாகவோ தடை இருக்கக்கூடியதாகவோ இருக்குது. ஆனால் அது நிரந்தரமானது கிடையாது, தற்காலிகம். இப்போ உங்களுக்கு உடனடியாக பண வரவு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு தெளிவை கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. அவர் உங்களை ஒரு நல்ல ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வைப்பதை போல கன்னிராசியை உட்கார வச்சிருக்காரு. நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக உங்களை மாத்துறார். அதற்கு தகுதியானவர்களாக உங்களை புதன் பகவான் மாற்றுவது ஒரு சிறப்பான ஒன்று தாங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு மாற்றக்கூடிய தகுதியை புதன் பகவான் உங்களுக்கு கொடுத்துட்றார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. தெய்வீகம் உங்களுக்கு ஆன்மீகம் அதன் மீது நிறைய ஒரு ஈடுபாடு வரக்கூடியதாக இருக்குது. அதே போல் நிறைய பொறுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ரொம்ப பொறுமையாக தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களாக இந்த காலகட்டம் மாறுங்க. அதே போல் குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலத்தை தராரு. வெளிநாடு வாய்ப்பெல்லாம் அதிகமாக அமையக்கூடிய தன்மை இருக்குது. ஆன்மீகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஆன்மீகம் உங்களுக்கு தேடும், நீங்களே தேடி போவீங்க, இல்லை அது உங்களை தேடி வரக்கூடிய தருணங்களாக இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வாய்ப்புகளை காட்டிலும் உள்ளூர் வாய்ப்பில் நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக மாற்றிக்குவீங்க. எத்தனை தடை வந்தாலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி அந்த தடைகளையே நீங்கள் வெற்றி பாதையாக மாற்றி அமைச்சு கொள்ளக்கூடிய திறமையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரக்கூடிய தருணமாக இருக்குது. சிலருக்கு வேலை இடம் மாறுதல்கள்லாம் முக்கியமாக கிடைக்குதுங்க. புதிய பொறுப்புகள் வரக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட கால முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் செய்த உழைப்பு எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். நிறைய உழைச்சிட்டேங்க, ஆனால் இன்னைய வரைக்கும் அதுக்கு பலனே இல்லைன்னு நினச்சவங்களுக்கு கூட உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் மாறுது. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வேகமாக செயல்படுவதை கொஞ்சம் தடுக்கணும். கொஞ்சம் நிதானத்தோடு எதை செய்தாலும் நிதானத்தோடு செயல்படுங்க. தலைமை பொறுப்புக்கெல்லாம் வரக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தலைமை பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா உடனே நீங்கள் அந்த இடத்துல ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீ உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சு செயல்படுங்க. கொஞ்சம் கர்வமெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் புதுசாக ஒரு பதவி வருதுன்னா டக்குன்னு அந்த டைம் நமக்கு வந்து ஒரு தலக்கணமோ ஒரு பதவி எண்ணமோ ஏற்படும் பொழுது பிரச்சனை ஏற்பட்டுரும். நிதானம், ரொம்ப நிதானமாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ ஏன்னா அப்படி தான் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கொஞ்சம் அந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. அதே போல் பணம் விஷயத்துலேயும் கவனம் வேணுங்க. கவனமாக இருக்கணும். நிலையானதாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். பண வரவு கொஞ்சம் பொறுமையாக இருக்குது, ஆனால் அதை உங்களுக்குரியதாக மாற்றிக்கணும். அந்த வரவு இருக்கிற அளவுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, செலவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் செலவு பண்ணோங்கிற எண்ணம் வேணும். வேற வழியே இல்லை, இது அத்தியாவசியம்தான் அப்படின்னா பண்ணுங்க. அனாவசியத்திற்கு எந்த செலவும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதிய வருமானங்கள் தொடங்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. புதுசாக யோசித்து நிறைய செய்கிறதுக்கு வந்து தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது லாபம் தரக்கூடியதாகவும் இருக்கும். பணம் சேமிக்கும் மனநிலை உருவாகக்கூடிய தருணமும் ஏற்படும். இப்போ நான் பணத்தை கொஞ்சம் சேமிக்கலான்னு பார்க்குறேன், கொஞ்சம் என் கையில் பணம் இல்லாத பொழுது நான் பலகீனமாக இருக்கிறேன்ற மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது உங்களுக்கான சேமிப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணத்தை இப்போ வச்சிருக்கிறீங்க.
ஒரு சில கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதை கொஞ்சம் நிதானமாக தான் நீங்கள் பண்ணணும். வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணுன்னாலும் உங்களுடைய திட்டமிடல் தெளிவாக இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக நிதி நிலைமையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாம் உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு நிம்மதி இல்லாமலாம் இருக்கிற மாதிரி ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தாமதத்தையும் கொடுக்கறதுனால கரெக்டாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த கிரகமும் உங்களுக்கு தீமை ஏற்படுத்தாது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் செய்யணும். வீட்டில் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படதான் இருக்கும். இதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால் குடும்பத்தில் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புரிதலோடு பேசுங்க. எதை செய்தாலும் அந்த புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கணும். பிரச்சனை வராத அளவுக்கு பேசுங்க. கொஞ்சம் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அவங்களுக்கு புரியணும், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு புரியணும். அந்த புரிதலோடு இருந்தால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கணவன் மனைவி பிரியக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதாவது தூர பயணம் போகிறது, வேலை சம்மந்தப்பட்டு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்குது. இதுக்கு நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக்கணும், வேறு வழி கிடையாது. பக்குவப்படுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் அமையுது. சுப நிகழ்ச்சி தான் சொல்லப்போனால், இது ஒரு நல்லது தான். இருந்தாலும் பிரிவுன்றது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? அதை போல தான் அதை ஏற்றுக்கிறதுக்கு உங்கள் மனசை நீங்கள் தைரியப்படுத்திக்கோங்க. ஒரு சில கன்னிராசிக்கு இதுவும் நடக்குதுங்க. பழைய உறவுகள் எல்லாம் திரும்பி வரக்கூடிய தருணமாக இருக்கும். ஆனால் அது உண்மையா பொய்யான்றதை நீங்கள் தான் பரிசோதனை பண்ணிக்கணும். ஏன்னா வேறு வழி கிடையாது. ஏற்கனவே பிரச்சனையில் உங்களை விட்டுட்டு போனவங்க தான் நிறைய பேர். அப்படி இருக்கும் பொழுது அவங்க திருப்பி வராங்கன்றதுனால நம்பி நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது அந்த நம்பிக்கைக்கு உங்களுக்கு அவங்க ஏதாவது தேவையில்லாத விளைவுகளை கொடுத்துட்டாங்கன்னா கஷ்டம் ஏற்படும். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானத்தோடு இருங்க. உண்மையான அன்பானது சில சோதனைகளை கடந்து வரக்கூடியதாக தான் இருக்கும். அதை கடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமான நிலையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். உறவுகள் உங்களுக்கு சரியான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது திறமையோடு செயல்படக்கூடியவர்களாக இப்போ இருப்பீங்க. அதே போல் உங்களுடைய அறிவானது, நினைவாற்றலானது நல்ல ஒரு சக்தி பெறக்கூடிய தன்மையாகவும் இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகணும், தொழிலை நான் நல்லா தொழில் பண்ணணும், இல்லை வேலை சரியாக பண்ணணும், படிப்பு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணம். குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது ஒரு நல்ல மாற்றத்திற்குரிய காலம் தாங்க இது.
அதே போல் குடும்பத்தில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் சிறிய இடையூறுகள் இருக்கக்கூடிய தருணமாகவும் தான் இருக்குது. அவங்க யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தை உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அதை நினச்சி நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க, சில வார்த்தைகளை ஏற்றுக்கோங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, குடும்பம். வேறு யாராவது ஏதாவது சொன்னால் கூட சரிப்போ நம்ம சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிடலான்லாம். குடும்பத்தில் அதை மாதிரியான சூழ்நிலையை உருவாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. ஏன்னா குடும்பம் தான் உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், குடும்பத்தோடு உறவாடக்கூடிய ஆட்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அதை விட்டு விலகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டீங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். நிம்மதியை தேடிட்டு இருக்கிற உங்களுக்கு நிம்மதி கிடைக்கணும்னா முதல்ல உங்களோட அமைதியை நீங்கள் நிலைநாட்டிக்கணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்புக்கு வரணும்னு எதிர்பார்க்குறவங்க இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு உடலுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுப்பாரு. அதே போல் மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைங்க. அந்த மனதளவில் போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. இதனால் மனசு அழுத்தம் வரதோடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் போகும், சரியாக சாப்பிட முடியாமல் உடல் இளைக்கிறது, ஃபேஸில் வந்து ஒரு தேஜஸ் இல்லாமல் போகிறது, அதை மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு உங்களை பார்க்கும்பொழுதே தெரியும் ஏதோ பிரச்சனை இருக்காங்கன்ட்டு. அதை மாதிரிலாம் வெளியே காமிக்கவே கூடாது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது ஏன் பிரச்சனை, அதை நான் சரி பண்ணிக்கிறேங்கிற தைரியத்தோடு இருந்தீங்கன்னா வெளியே சில பிரச்சனைகளை தெரியாமலே வச்சுக்கணும். அதே போல் வெளியே சொல்லவும் கூடாது. யார்கிட்டயா போய் இதாங்க பிரச்சனை, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு எந்த வித நன்மைகளும் செய்ய மாட்டாங்க. அதை விட உங்களுக்கு பாதகங்களை ஏற்படுத்திடுவாங்க, பிரச்சனையை கொடுத்து விட்ருவாங்க. அதை அப்படியே வந்து யாரை பற்றி நீங்கள் சொன்னீங்களோ அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க. குடும்பத்திலேயே உறவாடுறவங்களே இப்படி தான் உங்ககிட்ட கோச்சிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்துகிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு நிதானத்தோடு நடந்துக்கோங்க. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கோவப்பட்டாலோ டென்ஷன் ஆனாலோ அதை எல்லாம் சரி பண்ணக்கூடிய நேரமாகவும் இது இருக்குது. இந்த நேரம் உங்களை சரியாக புரிதலுக்கு கொண்டுட்டு வந்துடும். இருந்தாலும் நீங்கள் உங்களை சாதாரணமான மாற்றிக்கணும். ரொம்ப சாதாரணமாக எளிமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஈகோன்ற ஒன்று வரக்கூடாது. நான் தான் பெரிய ஆள், நான் தான்ற எண்ணம் இல்லாமல் இருந்தாலே அந்த இடத்தில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் நிச்சயமாக வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரையிலும் இந்த காலம் கொஞ்சம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் அவர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யாரை அற்புதமாக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ புதன் உங்கள் ராசிநாதன்றதுனால உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய தருணமாகவும் அவர் மாற்றி விட்டுருவார். நிதானமாக இருக்க செய்வார் உங்களை. அதே போல் குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு.
பண வரவு ஏற்படும். பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனையை பெருசாக நீங்கள் கொண்டுகிட்டு வரமாட்டீங்க. பணப்புழக்கத்தை கொடுக்குறாரு, தொழிலில் வளர்ச்சி கொடுக்குறாரு, நிம்மதியை கொடுக்குறாரு, துணிச்சல், மன தைரியம், மன தெளிவு எல்லாத்தையும் ஏற்படுத்துகிறாருங்க. குரு பகவான் தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியவராக மாற்றி அமைக்கிறாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய திருப்பு முனைகளை வரக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமையுதுங்க. நவகிரகங்களும் பிரபஞ்சமும் இறைவனும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் கடினமாக உங்களுக்கு இருந்தாலும் அதுதாங்க உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய எதிர்காலத்தை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை, நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் உங்களுடைய நம்பிக்கை எல்லாம் பிரகாசமான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த காலத்தை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு வேறு யாரோட துணையும் தேவையில்லை, வேறு யாரோட உதவியும் தேவையில்லை. இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால நீங்கள் உங்களை சரியாக முழுமையாக எல்லா விதத்திலும் செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா, உற்சாகத்தோடு இருந்தீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவும் பொற்காலமாகவும் அமையுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.